கார்த்திகை தீபம் சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரமோவில் சந்திரா சிவனாண்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத கார்த்தி வந்து ஃபோட்டோ எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறாரு. ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம் வாங்க. கார்த்தி என்னடா இது, இந்த நேரத்தில் சந்திரா எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாரு. அப்போ சந்திரா யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளில போய் சிவனாண்டிக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் மன்னிச்சிருங்க, வீட்டில் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் எந்திரிச்சு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே, பரவாயில்ல விடு, இந்த நேரத்தில் என்னை பார்க்கணுன்னு எதுக்கு சொன்ன அப்படின்னோடனே சந்திரா, இல்லை கலச விஷயத்தில் இந்த டிரைவருக்கு நான் தான் ஏதாவது செஞ்சிருப்பனோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை இப்படியே விட்டோன்னு வச்சுக்கேன், அவன் நம்மளை வந்து மாட்டி விட்டாலும் விட்டுருவான் அப்படின்னோடனே, கொஞ்சம் பொறுமையாக இரு, ரேவதி கல்யாணம் முடியட்டும், அப்போ தான் நாமளும் தப்பிக்கலாம், அந்த மகேஷ் மாயாவும் தப்பிச்சிருவாங்க. மண்டபத்தில் வச்சு உன் அக்காவை வந்து அவமானப்படுத்தணும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னோடனே, இல்லை இந்த விஷயத்தில் நம்ம இனிமேல் பயந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ என்ன சொல்கிற சந்திரா அப்படின்னு சிவனாண்டி கேட்க, ஏன் நம்ம ஏன் பயந்து ஓடணும், அந்த டிரைவர் அன்னைக்கு நடந்த விஷயத்த பார்த்தீங்களா, அவன் மேலே பழி போட்டப்ப அவன் நல்லவனாக இருந்தால் அவன் யார் என்ன அப்படின்னு சொல்லி நிரூபிக்கலாம்ல, அவன் யாருன்னு எதுவுமே சொல்லலை, அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட அந்த டிரைவர் பேர் என்னன்னு கூட தெரியாது. அதனால் அவன் யார், அவன் பேர் என்ன, அவன் என்ன ஊர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அவனை பற்றின ஈஸியாக எல்லாத்தையும் வந்து அக்காட்ட சொல்லிடலாம்ல நம்ம, அப்புறம் அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னோடனே, நீ சொல்கிறதும் சரிதான், ஆனால் அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னோடனே, என்கிட்ட ஒரு வழி இருக்குது, அதை முதல்ல நம்ம தே அவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சே நம்ம நிரூபித்தா போதும் அப்படின்னோடனே, என்னையா கண்டுபிடிக்க பார்க்குறீங்க, இரு உங்கள் ரெண்டு பேரையும் சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட நான் சொல்லி விடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து சிவனாண்டியையும் சந்திராவையும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து கார்த்தி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம நான் இங்கே வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா டைம் ஆகுது நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. சிவனாண்டி, நம்ம விஷயம் யாருக்கும் தெரியாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கவலைப்படாமல் போ, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.